வணக்கம் நண்பர்களே. ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, உடம்போடு உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு. சரிவர எனக்கு விருப்பத்தன்மை இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே என் மனைவி என்னால் திருப்திப்படுத்தவே முடியலங்க. இதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசில் நான் அறியாமல் செஞ்ச தப்பு தான். இன்னைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் என் ஃப்யூச்சரையே வந்து கேள்விக்குறியாக்கிடுச்சு. இப்போதான் கல்யாணம் பண்ணேன், மூணு மாதம்தான் ஆகுது. அதுக்குள்ளே என் மனைவி என்னை விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, டைவர்ஸ் கேட்டு. நான் என்னதாங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அப்படி இந்த வீடியோவில் எந்தெந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம தீர்வு கொடுக்க போகிறோன்றத ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால ஆணுறுப்பு வந்து பத்து வயசு பையனுக்கு இருக்க அளவுக்கு ஆகிப்போச்சு, சுண்டு விரல் சைஸுக்கு ஆகிப்போச்சு. நல்லா செவ்வாழைப்பழம் போல நல்லா கட்டப்பாடுற மாதிரி நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக லென்த்தாக இருந்ததுங்க. ஆனால் இந்த சுய இன்பம் அதிகமாக பண்ணதுனால என்னுடைய ஆணுறுப்பு பத்து வயசு பையனுக்கு இருக்க அளவு கூட இல்லை, ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டி ஆயிடுச்சு. நானும் என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் ஏதோதோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டுங்க. கடைசியில் என் பணம் வீணானது தாங்க மிச்சம். அவ்வளோதான், இனிமேல் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, சன்னியாசியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குங்க. இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்துறதுனால சுருங்கி போன ஆணுறுப்பு, சின்னதான ஆணுறுப்பு, நெளிஞ்சு போன ஆணுறுப்பு, சைஸ் ரொம்ப ரொம்ப குட்டியான ஆணுறுப்பு, உடம்போட உடம்பு ஒட்டிக்கிட்ட ஆணுறுப்பை இந்த மருந்து பயன்படுத்துறதுனால ஒரே வாரங்க, ஒரே வாரத்தில் ஆணுறுப்பை பழையபடி மாற்ற முடியும். பழையபடி எப்படி செவ்வாழை பழம் போல இருந்ததோ, எப்படி கடப்பாறை மாதிரி இருந்ததோ, எப்படி நீளமாக இருந்ததோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை மீண்டும் மாட்டி மாற்றி தரக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது. உங் நீங்க இழந்த ஆண்மையை மீட்டு தரக்கூடிய ஒரே மருந்து இந்த சஞ்சீவி மூலிகை மருந்து. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து, இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எங்க இருந்தாலும் என்னால் வந்து அனுப்பி தர முடியும். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுக்கு எந்த ஒரு வயதுமே தடை கிடையாதுங்க. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சாக இருந்தாலும் சரி, எண்பத்தஞ்சாக இருந்தாலும் சரி, இல்லை தொண்ணூத்தஞ்சு வயதாக இருந்தாலும் சரி, இல்லை நூறு வயதுக்கு மேலே இருந்தாலும் சரி, தாராளமாக யூஸ் பண்ணலாம். இழந்த ஆணுறுப்பை மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். இதெல்லாம் பாசிபிளான்னு கேட்டால் நூறு சதவீதம் பாசிபிளுங்க. ஏன்னா ஆங்கில மருந்தால முடியாத விஷயங்களை மூலிகை மருந்தை கொண்டு நம்ம சித்தர்கள் அந்த காலகட்டங்கள்லேயே சக்சஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. அதனால சித்தர்கள் அருளப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை மருந்துகள்லாம் இதுவும் ஒன்று. ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் தைரியமாக அந்த மூலிகை மருந்தை வெளி உபயோகத்துக்கு பயன்படுத்தி உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனையை சரி செஞ்சு கொள்ள முடியும். நான் சொல்லிட்டேன், எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, சுண்டு விரல் பெருசாக இருந்தாலும் சரி, இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்துனீங்கன்னா, இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துகிற ஒரே வாரத்தில் நல்ல மாற்றம் இருக்கும். இந்த மூலிகை எண்ணெய் உங்களுக்கு தொண்ணூறு நாள் வருங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு சொட்டு ஆணுறுப்பு மேலே தடவி முடியை ரிமூவ் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் விஷயம், ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய முடியை அகற்றணும். ஏன் அகற்ற சொல்கிறோன்னா, இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது சுத்தமாக இருக்கணும் அந்த இடம். அதனால் கண்டிப்பாக இந்த முடிகளை அகற்றி ஆகணும். இந்த முடிகளை அகற்றிட்டு இந்த எண்ணெயை ஒரு அஞ்சு சொட்டு விட்டு முன்னோக்கி ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டால் போதுமானதுங்க. இதுக்கான பிரத்யேக வீடியோ நம்மளுடைய சேனல்லே இருக்கு. How to use thandu susthira தைலம், மதன சுஸ்திரா தைலம், காம சுஸ்திரா தைலம், மன்மத சுஸ்திரா தைலம், மன்மத சுஸ்திரா பிளஸ் தைலம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணுன்ற வீடியோ கண்டென்ட் வந்துடும். அப்படி இல்லைன்னா எங்ககிட்ட கால் பண்ணி அந்த வீடியோவை கொஞ்சம் அனுப்புங்க, நான் லிங்க் அனுப்புவோம். யூடியூப்ல இருந்தே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது செவ்வாழை பழத்தில் அப்ளை பண்ணி காமிச்சிருப்போம். அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா போதும், இழந்த ஆண்மையை மீட்டு கொடுத்துரும் ஒரே வாரத்தில். ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல், ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், ஒரு பின் விளைவுகளும் இல்லாமல் உங்களுடைய இழந்த ஆண்மையை நீங்கள் மீட்க முடியும். நூறு சதவீதம் இது பாசிபிள். ஒரு கவலையும் இல்லாமல் உங்களுடைய ஆண்மையை மீட்டு எடுக்க முடியும். சரிங்களா? அடுத்து ஒரு விஷயம், சார் எனக்கு வந்து ஓகே சுயன்பம் பண்ணல, எந்த ஒரு தப்பும் பண்ணல, ஆனால் எனக்கு பிறவியே கடவுள் கொடுத்த வரம் அவ்வளோதான், ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தான் யா இருக்கு, ஆள் இருக்கிற அளவுக்கு என்னுடைய ஆண் உறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு நாங்கள் கொடுக்குற அற்புதமான வரப்பிரசாதம் இதே மூலிகை தான். இந்த மூலிகை பயன்படுத்துறதுனால உங்களுடைய ஆணுறுப்பு நல்ல ஒரு வளர்ச்சி பெறும், நல்ல தடிமன் ஆகும். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த மூலிகை பயன்படுத்துறதுனால தடிமன் தாங்க ஆகும். அதுக்கப்புறம் தாங்க லென்த் ஆகும். உங்களுடைய உடல் அமைப்புக்கு எந்த அளவுக்கு தடிமன் ஆகணுமோ அந்த அளவுக்கு தடிமன் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு லென்த் ஆகிடும். எந்த சைடு எஃபெக்ட் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சர்ஜரியும் இல்லாமல் ஈஸியாக உங்களுடைய ஆணுறுப்பை வளர்ச்சி அடைய வைக்க முடியும். சரிங்களா? இதுக்கு நீங்கள் லட்ச ரூபா செலவு பண்ண தேவையில்ல, கோடி ரூபா செலவு பண்ண தேவையில்ல. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் இந்த மூலிகை மருந்தை நாங்கள் தரோம். இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். சிலர்லாம் கமெண்ட்லேயே இந்த ப்ரைஸ் எவ்வளோ, ப்ரைஸ் எவ்வளோ, கேஷ் எவ்வளோ, கேஷ் எவ்வளோன்றீங்க. இன்றைக்கி நான் வீடியோ போட்டுருவேன், இன்றைக்கி ஒரு விலை சொல்லுவேன். இதே ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் பொறுத்து அதே விலைக்கு நீங்கள் கேட்டு மருந்து வேணும்ன்ட்டு தொல்லை பண்ணுவீங்க. அதனால் வந்து நம்ம அந்த விலைக்கு கொடுக்குறதில்ல. மூலிகையும் தங்க ரேட்டும் ஒன்றுங்க. இன்றைக்கி மூலிகை ஒரு ரேட்டு இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட்டு இருக்கும். அதனால் கண்டிப்பாக நாங்கள் விலையை வந்து இந்த வீடியோவில் தெரியப்படுத்த மாட்டோம். அதனால் கால் பண்ணி உங்களுக்கு என்றைக்கு தேவையோ அன்றைக்கி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விலை குறைவாக இருந்தால் விலை கம்மியாக தருவோம், விலை அதிகமாக இருந்ததுன்னா விலைக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தரப்போகிறோம். அவ்வளோதான். இது யூஸ் பண்ணுறதுக்கு வயது ஒரு தடை கிடையாது. இது யூஸ் பண்ணுறதுனால என்ன நன்மைகள் ஏற்படும்ன்றத சொல்லிடுறேன் பாருங்கள். ஷார்ட்டாக சொல்கிறேன், ரொம்ப வள வளன்னு வீடியோ இசிக்க விரும்பல, ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்க. ஆணுறுப்பில் வந்து நரம்புகள் இருக்குங்க. அந்த நரம்புகள் வீக் ஆயிடுச்சுன்னா தான் இந்த ஆணுறுப்பு வந்து சரி வர செயல்படாது.
செயல்பட்டாலும் சிறப்பாக செயல்படாது, மொக்கையாக செயல்படும். அந்த மாதிரிலாம் செயல்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம அதிகமாக சுய சுயன்பம் பண்ணுறதுனால தான் அது அந்த மாதிரி நல்லா சிறப்பாக செயல்படாமல் மொக்கையாக செயல்படுது. சுயன்பம்ன்றது ஃபஸ்ட்டு தப்பான ஒரு விஷயம். சுயன்பம் பண்ணவே கூடாது. ஒரு மனிதனுக்கு இயல்பாக கால் மணி நேரத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரத்து வரைக்குமே விந்து வெளியேறாம இயல்பாக நேச்சுரலாக வந்து உடலுறவுல ஈடுபட முடியும். சரிங்களா? ஒரு பெண்ணை திருப்திப்படுத்தணும்னா குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு நிமிஷமாவது ட்ரை பண்ணால் மட்டும்தான், செக்ஷுவல் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் மட்டும்தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும். அந்த மாதிரி இல்லை, உடலுறவுல இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெண்ணை கால் மணி நேரம் குறைவாக உடலுறவின் போது கம்மியாக இருந்தோம்னா அந்த பெண்ணை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணவே முடியாது. நீங்கள் கேட்கலாம், மனைவியை உல்லாசமாக இருக்கும்போது நீ சாட்டிஸ்ஃபேக்ஷனா திருப்தி அடைஞ்சேன்னு ஆண் சொல்லுவாங்க, கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக மாட்டாங்க. நம்மளுக்கு எப்படி விந்து வெளியேறும் போது ஒரு அதீத ஒரு உணர்ச்சிகள் ஏற்பட்டு நம்மளுக்கு ஒரு சுகத்தை, உச்சகட்ட சுகத்தை அடையிறோமோ அதே மாதிரி பெண்ணும் அடையணும். அதுக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல கண்டிப்பாக முடியவே முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு பெண்ணுக்கு இயல்பாக இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அந்த தொடர்ந்து உறவு வைத்து கொள்ளும் போது மட்டும்தான் அவங்க திருப்தி அடைவாங்க. ஒரு சில பெண்கள் மட்டும்தான் ஒரு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துல திருப்தி அடைவாங்க. அதனால கண்டிப்பாக நம்ம இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உறவு வைத்து கொள்ள கொள்ளணும். இறைவன் நம்மளுக்கு கொடுத்ததே மணிக்கணக்கில் உறவு வைக்கிற மாதிரி தான். ஆனால் நம்ம தகாத உறவுகள் பண்ணும்போது, தகாத பழக்கங்களில் ஈடுபடும் போது தான் நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளில் பாதிக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணலாம், ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. கரெக்டான வைத்தியர்கிட்ட போய் கரெக்டான மூலிகை மருந்துகளை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிடும். தவறுதலான ஒரு வைத்தியர்கிட்ட போய் தவறுதலான மருந்துகள் எடுக்கும்போது தான் உங்களுக்கு பக்க விளைவுகள், பின் விளைவுகள் எல்லாமே ஏற்படும். அதனால கண்டிப்பாக ஒரு நல்ல வைத்தியர்கிட்ட போங்க. நாங்கன்னு இல்லை, யார்கிட்ட போனாலும் நல்ல வைத்தியர்கிட்ட போங்க. நல்ல மூலிகை மருந்துகள் எடுத்து பயன்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த சுயன்பத்தினால என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்ன்றத ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி. ஃபர்ஸ்ட் ஆணுறுப்புடைய சைஸ் சின்னதாக ஆரம்பிக்குங்க, சுருங்க ஆரம்பிக்கும். சின்ன வயசுல பண்றது தான் பின்னாடி வந்து பாதிக்கும். திடீர்னு ஆணுறுப்பு சின்னதாக ஆரம்பிக்கும், சுருங்க ஆரம்பிக்கும், உடம்பாடு உடம்பு போய் ஒட்டிக்கிற நிலைமைக்கு போயிடும், சுண்டு விரல் சைஸுக்கெல்லாம் போயிடும். அது பிடிச்சி என்னதான் தட்டினா கூட எழுந்திருக்காது, அவள் தான் சொரணியே கிடையாது, செத்து போச்சுடா அந்த உறுப்பு அப்படின்ற நிலைமைக்கு போயிடும். இது எப்படி சரி பண்ண முடியுமானா கண்டிப்பாக சரி பண்ணலாம், ஒரு பெரிய விஷயம் கிடையாது. தலைவலி ஜுரம் வந்தால் எப்படி சரி பண்ண முடியுமோ அந்த மாதிரி கரெக்டான மருந்து இது கொடுத்து அதை நரம்புகளுக்கு உயிரோட்டம் கொடுக்கும் பொழுது ரத்தோட்டத்தம் கரெக்டாக செயல்படும் போது ஆணுறுப்பு பழையபடி மாறிடும். இது நம்ம சாப்பிட்ற உணவால் சரி பண்ண முடியுமானா கண்டிப்பாக சாப்பிட்ற உணவால் சரி பண்ணலாம் ஒரு விஷயம். அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம், பாய்லர் சிக்கன் எடுக்கக்கூடாது, பண்ணை மீன் எடுக்கக்கூடாது, செவ்வாழைப்பழம் எடுக்கக்கூடாது. டே நீ என்னடா முட்டாளாடா அப்படி கேவலமாக கூட என்னை திட்டிக்கோங்க. செவ்வாழைப்பழம் ஏன் எடுக்கக்கூடாதுன்னு கேட்குறீங்கன்னா, நாட்டு செவ்வாழைப்பழம் வந்தால் தாராளமாக எடுக்கலாம். பாய்லர் செவ்வாழைப்பழம் எடுக்கும், அது சாரி பாய்லர்ன்ற ஹைபிரிட் செவ்வாழைப்பழம் எடுக்கும் போது நீங்கள் எந்த நன்மை அதை சாப்பிட்டா நம்மளுக்கு கிடைக்கும்னு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் நடக்கும். பாய்லர் எடுத்தாலும் சரி, இந்த ஹைபிரிட் எடுத்தாலும் சரி, உணவுகள்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு கொடூரமான நச்சுன்னு சொல்லணும்னா ஒன்று பாய்லர், இன்னொன்று இந்த ஹைபிரிட் உணவுகள். இது ரெண்டும் சாப்பிடும்போது நம்மளுக்கு உடலில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரக்கூடாதோ அத்தனை பிரச்சனைகள் வரும். இது மெயினாக ஆண்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை வந்துடும். பெண்களுக்கு பெருசாக அந்த ஆண்மை குறைவில் ஒன்றும் பாதிப்பு வரப்போறதில்ல. அப்படி வந்ததுன்னா ஒரு சில பெண்களுக்கு பெண் மலட்டுத்தன்மை வரும். பெண் மலட்டுத்தன்மை வந்துருச்சுன்னா பெண்களுக்கு செக்ஷுவல் ஈடுபாடுன்றதே இல்லாமல் போயிடும், சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹைபிரிடும் பாய்லரும் எடுக்கக்கூடாது. இது கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இந்த இயல்பாக ஒரு படிப்படியாக வந்து கண்ட்ரோல் ஆகிடும். சரி சார், என்னால் வந்து உணவு முறையெல்லாம் பயன்படுத்த முடியாது, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் என்ன பண்ணுறது, எல்லாமே பாய்லர் தான் கிடைக்குது, எல்லாமே வந்து ஹைப்ரிட் தான் கிடைக்குது அப்படின்றீங்க. கண்டிப்பாக நீங்கள் கடைக்காரனை கேளுங்க, எப்ப தம்பி எனக்கு வந்து இந்த ஹைப்ரிட்லாம் தேவையில்ல, பாய்லர்லாம் தேவையில்ல, நாட்டு ரகமாக கொடுன்னு கேளுங்க. நம்ம கேட்குறத பொறுத்து தான் கடைக்காரங்களும் மாற ஆரம்பிப்பாங்க. அவங்க வாங்கக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பாக அந்த நாட்டு ரகங்கள் கேட்க ஆரம்பிப்பாங்க. படிப்படியாக அந்த ஹைபிரிடுடைய மோகம்லாம் குறைஞ்சு நாட்டு ரகம் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும், நம்மளுடைய உயிரும் பாதுகாக்கப்படும், சரிங்களா? அதனால் வந்து ஹைபிரிடை தவிருங்க, முடிஞ்ச அளவுக்கு நாட்டு ரகங்களை தேடி போங்க. இல்லைன்னா உங்களுடைய பண்ணைகளில் வீடுகளில் நாட்டு ரகங்களை வளர்த்து உங்களுடைய ஃபேமிலிக்கு போதுமான அளவு கிடைச்சா போதும், அதை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக நூறு வருஷம் வாழலாம். என்னதான் கோடி கோடியாக இருந்தாலும் சரி, லட்ச லட்சமாக இருந்தாலும் சரி, அதை வச்சு ஒரு மயிரும் பிடுங்க போகிறது கிடையாது. மன்னிக்கணும் இந்த மாதிரி பேசுறதுக்கு. கண்டிப்பாக ஒரு ஆண்மை இருந்தால் மட்டும்தான் ஒரு பெண்ணுக்கு வீரனாக நம்ம வந்து திகழ முடியும். என்னதான் நம்ம வந்து ஜிம்மில் போய் பாடி ஃபில்டராக இருந்தாலும் சரி, ஒரு புரோஜனமும் கிடையாது ஒரு மண்ணாங்கட்டிக்கும். கண்டிப்பாக இந்த ஆண்மை குறைவு ஏற்பட்டதுன்னா சுத்த டோட்டல் ஃபெயிலியர் தான் லைஃபே. அதனால் வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆண் உறுப்பு சின்னதாகும், சுருங்கும், உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்குங்க இந்த ஆண்மை குறைவு ஏற்பட்டதுன்னா, அதுவும் அதிகப்படியான சுய இன்பம் பண்ணுறதுனால. ரெண்டாவது விஷயம், படிப்படியாக டைமிங் வந்து குறைய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அது ஏன் குறையுதுன்னா நரம்பு சிஸ்டம் டோட்டலாக பாதிக்க ஆரம்பிச்சதுன்னா அந்த மாதிரி ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விரப்புத்தன்மை இருக்கும், போதிய அளவு இருக்காது, வளவளன்னு இருக்கும், ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்காது, ஸ்ட்ராங்காக இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது ஒரு வகையான ஆண்மை குறைவு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விரப்பத்தன்மை இருக்கும், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலில் உள்ள ஈடுபடவே முடியாது. விரப்பத்தன்மை இருக்கும் எல்லாருக்கும். சிலருக்கு விந்துன்றதே சுத்தமாக வரவே வராது, அவ்வளோதான், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அடுத்தது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் சரி, விந்து வெளியேறும் போதும் ஒரு தானாக தினம் யூரின் வெளியேறுதுல அந்த மாதிரி வெளியேறும், பச்சை தண்ணி மாதிரி. ஒரு உணர்ச்சிகளும் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஆண் மலட்டுத்தன்மைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அனைத்து விதமான ஆண்மை குறைவு பிரச்சனைக்கும் நம்மளுடைய மருந்துகள் ரொம்ப தீர்வாக இருக்கும். நம்ம கிட்ட மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்குது. மூலிகை மாத்திரைகள் இருக்குது, மூலிகை மருந்துகள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எங்ககிட்ட ஓப்பன் டாக்கில் சொல்லுங்கள். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு எந்த மருந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இல்லை நான் எந்த மருந்து யூஸ் பண்ணலான்னு எங்களுக்கு கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுக்குறோம். அதை நீங்கள் சாப்பிடுங்க. ஆ உங்களுடைய உடல் உபாதைகள் அத்தனையுமே சரியாயிடும். ஜுரம் தலைவலி மாதிரி தான் ஈஸியாக சரி பண்ணலாம். நீங்கள் எத்தனையோ லட்சம் செலவு பண்ணியிருப்பீங்க, எத்தனையோ கோடி செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் அங்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்காத ஒரு பலன் நம்ம கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல், பக்க விளைவுகளும் இல்லாமல் உங்களை நூறு சதவீதம் எங்களால் குணம் அடைய வைக்க முடியும். அதனால் ஒரு பயமும் இல்லாமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை ஈஸியாக சரி செஞ்சு கொடுத்துட்றேன். சரிங்களா? அதே மாதிரி எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் சரி, சிலர்லாம் இந்த பிபி சுகர்னால தான் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதையும் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த மூலிகை மருந்துகள்லாம் பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க பயன்படுத்தலாமான்னா தாராளமாக பயன்படுத்தலாம். ஹார்ட் பேஷண்ட் கூட பயன்படுத்தலாம். மூலிகை பயன்படுத்துறதுக்கு எந்த ஒரு பேஷண்ட்டுக்குமே தடை கிடையாது. யார் வேணாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். வயது வரம்புகளும் தடை கிடையாது. எனக்கு நாற்பத்தஞ்சாகுது, ஐம்பத்தஞ்சாகுது, அறுபத்தஞ்சாகுது, எழுபத்தஞ்சாகுதுனாலும் சரி, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, நூற்றஞ்சு ஆகுறதாலும் பயன்படுத்தலாம். இந்த மருந்து சாப்பிட்றதுனாலையும் இந்த மருந்துகளை உபயோகப்படுத்துறதுனாலையும் ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ஸ்ட்ராங் ஆகுது. அதில் இருக்கக்கூடிய நரம்புகள் ரத்தோட்டம் சீராகுது. டெஸ்டாஸ்டிரானுடைய ஹார்மோன்ஸ் லெவல் இம்ப்ரூவ் பண்ணுது, பூஸ்ட் பண்ணி தருது. அதனால் ரொம்ப ஒரு ஹெல்த்தியாக நம்ம வந்து இருக்க முடியும். ஆண்களுக்கு மிக முக்கியமான ஒரு ஹார்மோன்ஸ் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டாஸ்டிரான்ஸ் தான். இந்த டெஸ்டாஸ்டிரான்ஸ் வந்து ஹார்மோன்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஒரு பூஸ்டப்பாகவும் இந்த மூலிகை மருந்துகள் இன்க்ரீஸ் பண்ணி தரும் நேச்சுரலாக, எந்த சைடு எஃபெக்ட் இல்லாமல். அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆண்மை குறைவு பிரச்சனைகள்லேருந்து மீள முடியும். இந்த மூலிகை எண்ணெய்கள் தேவைன்றவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் தரோம். மறுபடியும் சொல்கிறேன், வீடியோவில் ப்ரைஸ் கேட்காதீங்க தயவு செஞ்சு. வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கோம், அது கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு விலை இருக்கும், நாளைக்கு ஒரு விலை இருக்கும். ஏன்னா மூலிகை பொறுத்த அளவுக்கு விலை ஏறுதே தவிர இறங்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா மூலிகையே கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. காடுகளை அதுக்கு தான் அழிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க முன்னோர்கள். காடுகளை அழிச்சிட்டா எங்கே இருந்து கிடைக்கும் மூலிகைகள்? எல்லா நிலங்களும் விளையாற்ற நிலங்களில் நிறுவி ஃப்ளாட்டை போட்டுடுறான் ரியல் எஸ்டேட்காரன். அப்புறம் எங்கேருந்து மூலிகை கிடைக்கும்? ஒரு மயிரும் கிடைக்காது. அப்புறம் எல்லாமே விலை வச்சுட்டே ஏறும். அதனால் வந்து கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இயற்கைக்கு பாதுகாப்பாக இருப்போம். அப்போ தான் வந்து நம்மளுடைய இயற்கை வளங்களை மேம்படுத்த முடியும், நம்மளும் நல்லா இருக்க முடியும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஆண்மை குறைவால் எந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மனைவியை திருப்திப்படுத்த முடியலனாலும் சரி, இல்லை ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உங்களால் உடலுறவுல ஈடுபட முடியலனாலும் சரி, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லைனாலும் சரி, உங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, டெஸ்ட் டியூப் பேபி போயுமே ஃபெயிலியர் ஆகியிருந்தாலும் சரி, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, ஒரு பயமும் தேவையில்லை. சுத்தமாக ஆணுறுப்பு சுருங்கி போயிருந்தாலும் சரி, உடம்போடு உடம்பு போய் ஒட்டி இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, ஒரு கவலையும் வேணாம், எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடம்புல ஈடுபட முடியலனாலும் சரி, சீக்கிரம் வெளியேறினாலும் சரி, இல்லை பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு எத்தும் போய் உள்ளே இன்செர்ட் பண்ணுற அந்த நொடியே விந்து வெளியேறிட்டாலும் சரி, ஒரு கவலையும் வேணாம், எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அதிகமாக சுய இன்பம் பண்ணிட்டு உடனே ஒரு பெண்ணு கூட தொடர்பு பண்ணும் போது இந்த மாதிரி தான் அதிக உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து டக்குன்னு வெளியேறும். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக முதல் நாளே சரி பண்ண முடியும். ஒரு பயமும் தேவையில்லை உங்களுக்கு. எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை விருப்பத்தன்மை இருந்தாலும் போதிய அளவுக்கு இல்லை, வளவலன்னு இருக்குது, அந்த பெண்ணுறுப்புக்குள்ளே போகிற அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாலும் சரி, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் நல்லா தான் உடலுறவுல ஈடுபடுறேன், என்னன்னே தெரியல, ஆனால் என்னுடைய ஆணுறுப்பு ரொம்ப ஃப்ரீயாக போய் ஃப்ரீயாக வர மாதிரி ஃபீல் ஆகுது, அவங்களுக்கும் வந்து இதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்றாங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களுடைய ஆணுறுப்பை நல்லா தடிமனாக்கி கொள்ளலாம். அந்த டைட்டாக போகிற அளவுக்கு டைட்டாக வர அளவுக்கு பண்ணிக்கலாம். ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் பின் விளைவுகளும் இல்லாமல் நம்மளுடைய மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி பலன் அடைய முடியும். அதனால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு மருந்துகள் கொடுத்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஐம்பது வயசில் கல்யாணம் பண்ணாலும் சரி, அறுபது வயசில் கல்யாணம் பண்ணாலும் சரி, ஒரு பயமும் தேவையில்லை. எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மருந்துகள் தரோம். உங்கள் லைஃபுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்களை நம்பி வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே சரி செய்து தரப்படும். பவர் துபாய் வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் வள்ளியம்மாள் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye.